நேர்கள் அனைவருக்கும் சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சரிகமப சீனியர் சீசன் ஃபைவில் சைந்தவிக்கு பதில் அதிதி சங்கர். ஆரம்பம் சரவடி, அதுவும் அந்த பாடல் ஹைலைட். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ரசிகர்களின் மனம் கவர்ந்த இசை நிகழ்ச்சியான சரிகமப சீனியர் சீசன் ஃபைவ் விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த வாரம் வழக்கமான நடுவர்களில் ஒருவரான பாடகி சைந்தவி நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக பிரபல பாடகர் கார்த்திக் நடுவர் பொறுப்பை ஏற்றுள்ளார். மேலும் சிறப்பு விருந்தினராக நடிகையும் இயக்குனர் சங்கரின் மகளுமான அதிதி சங்கர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை மேலும் மெருகூட்டியுள்ளார். இந்த சீசன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி நான்காம் திகதி முதல் ஜீ தமிழில் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறது. விஜய் அர்ச்சனா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க பாடகர்கள் சீனிவாஸ், சைந்தவி, விஜய் பிரகாஷ், ஸ்வேதா மோகன். சரிகமப மேடை எப்போதும் பாடகர்களின் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு பிரம்மாண்ட தளமாகவே இருந்து வருகிறது. போட்டியாளர்கள் தங்கள் குரல் வளத்தால் பார்வையாளர்களை கட்டி போடுகின்றனர். நடுவர்கள் ஒவ்வொரு பாடலுக்கும் தங்கள் ஆழ்ந்த இசையறிவுடன் கூடிய விமர்சனங்களையும் பாராட்டுகளையும் வழங்கி வருகின்றனர். பாடகர்களின் உணர்ச்சி பூர்வமான வெளிப்பாடுகளும் மேடையில் நிகழும் சில சுவாரஸ்யமான தருணங்களும் பார்வையாளர்களை கவர்ந்து ரவுண்டு வருகின்றன. கடந்த வாரத்தில் இந்த நிகழ்ச்சியில் டூயட் ரவுண்டு நடைபெற்றது. அதில் போட்டியாளர்கள் ரசிகர்களின் மனம் கவர்ந்த பாடல்களை பாடி பலரையும் வியக்க வைத்திருந்தனர். அதுபோல எண்பது தொண்ணூறு கிட்ஸ்களின் பேவரட்டான பல பாடல்கள் கடந்த வாரத்தில் பாடப்பட்டது. சைந்தவியின் இடத்திற்கு வந்த பாடகர் கார்த்திக் தனது அனுபவமிக்க கருத்துக்களாலும் உற்சாகமான அணுகுமுறையாலும் போட்டியாளர்களை ஊக்கப்படுத்தினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அதிதி சங்கர் தனது துடிப்பான பேச்சாலும் உற்சாகமான பங்கேற்பாலும் நிகழ்ச்சியில் புதிய பொலிவை சேர்த்தார். அவரது வருகை இளம் தலைமுறை பார்வையாளர்கள் மத்தியிலும் நிகழ்ச்சியின் மீதான ஈர்ப்பை அதிகரித்துள்ளது. அதிதி சங்கர் அங்கிருந்த போட்டியாளர்களுடன் சேர்ந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடியிருக்கிறார். இந்த பிரேமோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஒவ்வொரு வாரமும் புதிய சவால்களுடன் எதிர்பாராத திருப்பங்களுடன் நகரும் சரிகமப சீனியர் சீசன் ஃபைவ் இறுதிப் போட்டிக்கு யார் முன்னேறுவார்கள் என்ற ஆவலை ரசிகர்கள் மத்தியில் தூண்டியுள்ளது. இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.